Friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே முத்து பவளம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே மிக்சட் கலெக்ஷன் தான் வரும். உங்களுக்கு இயரிங்ஸு, செயின், ரிங்கு எல்லாமே மிக்சரில் தான் வரும். உங்களுக்கு எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த ஜிமிக்கி தான். இது வந்து பவளம் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதிலே உங்களுக்கு முத்து ஜிமிக்கி வேணுனாலும் அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். அதோட ப்ரைஸுமே 250 ப்ளஸ் ஷிப்பிங் தான். அதுவுமே நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது முத்து ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே 250 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வரும். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடுக்கு 60 ரூபா, அதர் ஸ்டேட்டுக்கு 100 ரூபா வரும். ஸ்க்ரூ எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். கோல்டில் எப்படி ஸ்க்ரூ பேக் இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த பவள கம்மல் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இது ஸ்டாக் இல்லாமல் வந்தது, இப்போ ரீஸ்டாக் ஆகியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டும் ஒயிட்டும் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் டிஸ்பிளே பண்ணுறது ரெட் கலர் பவளம். இதில் முத்து இருந்தது, முத்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடு வந்து 60 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ரூபா வரும். எந்த மாடல் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இந்த முத்து கம்மல் தான். இது பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து 3 ஃப்ளவர் மட்டும், ஃப்ளவர் வச்ச மாதிரி 3 உள்ளது மட்டும்தான் இருக்கும். இதுவுமே ஹேங்கிங் பார்த்திங்கன்னா 3 ஹேங்கிங் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸ்க்ரூ பேக் ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரி இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் முத்து அவைலபிள் இருக்குது, ஃபுல் பவளம் அவைலபிள் இருக்குது. அதுலேயுமே பார்த்திங்கன்னா முத்து பவளம் க்ரீன் கலந்த மாதிரியுமே இருக்குது. எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் இது வந்து பவளம். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து 3 உள்ளது மாதிரி தான் இருக்கும். கீழே ஹேங்கிங் வந்து 3 ஹேங்கிங் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ப்ரைஸ் ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அதே இதில் முத்து பவளம் எல்லாமே கலந்த மாதிரி உள்ளது. இதுவுமே சேம் பேட்டர்னில் உங்களுக்கு 3 வெரைட்டிஸில் இருக்குது. முத்து பவளம் இது மூணுமே மிக்சரில் இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது முத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே மேலே வந்து ஃப்ளவர் கொடுத்த மாதிரி இருக்கும். இதில் ஹேங்கிங் வந்து ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து முத்து அவைலபிள் இருக்குது, பிளாக்குமே அவைலபிள் இருக்குது. இதில் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது ரெண்டே ரெண்டு தான் வச்ச மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு 3 வச்சது வேணுனாலுமே அவைலபிள் இருக்குது. அதுவுமே உங்களுக்கு 130 மட்டும்தான். அதுவும் நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். இதில் மட்டும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். சிங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் தான். இதில் கலர்ஸுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன்.
அதே இதில் சேம் பிளாக் உங்களுக்கு. இதுவுமே ஜஸ்ட்டு 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். எது பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த இதுதான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஹேங்கிங் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. முன்ன காமிச்சது மாதிரி தான் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதுவுமே சேம் உங்களுக்கு ஒரிஜினல் முத்து தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 130 மட்டும்தான். ஸ்க்ரூ பேக் எல்லாமே சேம் ஒரு ஸ்டட்டில் எப்படி இருக்கும் சேம் அதே பேட்டர்னில் தான் இருக்கும். ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த கமல் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இது எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. இதில் பிளாக் அவைலபிள் இருக்குது, முத்து பவளம் மூணுமே அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடுக்கு 60 ரூபா, அதர் ஸ்டேட்டுக்கு 100 ரூபா வரும். இதுலேயுமே ஸ்க்ரூ எல்லாமே சேம் பேட்டர்னில் தான் இருக்கும். இதோட price just 100 rupees plus shipping வரும். பிடிச்சிருந்த ப்ரைஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு இருந்தீங்கன்னா கொரியர் பார்த்தீங்கன்னா 2 or 3 டேஸில் கிடச்சிரும். அதே அதர் ஸ்டேட் இருந்தீங்கன்னா 5 to 7 days ஆகும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது அதே இதில் ஃபுல் முத்து உங்களுக்கு. இதுவுமே ஜஸ்ட்டு 100 ரூபா மட்டும்தான். இதுலேயுமே நான் இன்னொரு கலர்ஸ் இருக்குது, அதுவுமே நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன். எது வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரிஜினல் முத்து பவளம் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது அதே இதில் இது பவளம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. கீழே ஒரு சின்னதாக ஒரு ஹேங்கிங்கோடு இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடுக்கு 60 ரூபா, அதர் ஸ்டேட்டுக்கு 100 ரூபா. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சிஓடி அவைலபிள் இருக்கான்ட்டு. நம்மக்கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. PhonePe, GPay, Paytm, bank transfer இது மூலயமா நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டரை வாட்ஸ்அப்பில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த பிளாக் பீட் இயரிங் தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, முத்து அவைலபிள் இருக்குது, பவளம் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் உங்களுக்கு 2 மாடல் அவைலபிள் இருக்கும். 2 மாடல் அவைலபிள் இருக்குது இதில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் உங்களுக்கு 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்துலேயுமே ஸ்க்ரூ பேக் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த மாதிரி இருக்கும். எது எடுத்துக்கிட்டிங்கனாலுமே ஜஸ்ட்டு 100 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஒரு பேர் பார்த்தீங்கன்னா 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அதே மாதிரி ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்கினீங்கனாலுமே ஷிப்பிங் 60 ரூபா தான் வரும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்க்கு மேலே வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குமே பண்ணி கொடுப்போம். ரீசெல்லர்ஸாக இருந்தால் கிஃப்ட்டு இந்த மாதிரி ஏதாவது நம்ம கொடுத்துருவோம். ப்ரைஸுமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்மி பண்ணி தான் கொடுப்போம்.
இந்த மாடல் பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பவளத்தில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கீழே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பால் ஹேங்கிங் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குவாலிட்டி பற்றி நீங்கள் பயப்படவே வேணாம். எல்லாமே குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் உங்களுக்கு 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து தமிழ்நாடு இருந்தீங்கன்னா 2 டேஸில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். அதே நீங்கள் அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 5 to 7 days ஆகும். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த இயரிங் தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா காமனாக எல்லா ட்ரெஸ்க்குமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதுலேயுமே கலர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. இது வந்து திராட்சை தோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த திராட்சை கொத்துற மாதிரி இருக்கனால இந்த அந்த அந்த மாதிரி சொல்லி இருக்கிறனால இது அந்த பேர் சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கனால அந்த நேம் சொல்லுவாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு 100 ருபீஸ் மட்டும்தான். இதில் உள்ள கலர்ஸுமே நான் ஒன் பை ஒன்னாக டிஸ்பிளே பண்ணிடுறேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கறது அதே இதில் ஒரு சூப்பரான ஒரு கிறிஸ்டல் பிளாக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பை பண்ணிக்கோங்க. இதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், நல்ல ஒரு ரெட் கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவுமே நான் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க கரெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே இதில் இந்த ரெட்டு உங்களுக்கு வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான பேட்டர்ன் இது. வெஸ்டர்ன் ட்ரெஸ்க்கு, ஜீன்ஸு, சாரீ எல்லாத்துக்குமே நீங்கள் காமனாக வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட்டு 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த கம்மல் தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரிஜினல் முத்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. கீழே முத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஹேங்கிங்கும் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு ஸ்டட்டு மட்டும் வேணும்னா உங்களுக்கு மேலே இருக்க ஸ்டட்டு மட்டும் வாங்கிட்டிங்கன்னா 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அதே நீங்கள் ஃபுல் செட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 150 ரூபா வரும். இது மட்டும் உங்களுக்கு ஸ்க்ரூ எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 150 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டட்டு மட்டும் கூட தனியாக கிடைக்கும். இந்த ஹேங்கிங்கோட சேர்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்டட்டு மட்டும் வாங்கிக்கிட்டிங்கன்னா 100 ரூபா வரும். திரும்ப நான் சொல்லிடுறேன், ஸ்டட்டு மட்டும் வாங்கினீங்கன்னா 100 ரூபா வரும். நீங்கள் அந்த ஹேங்கிங்கோட சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு 150 வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த முத்து மாலை தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்டார் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்த பார்த்திங்கன்னா ஒரு ஐ ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க, கண்ணு ஷேப்பில் கொடுத்துருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. 24 இன்ச்சு 30 இன்ச் ரெண்டுமே இருந்தது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அது நம்ம வரத்துக்கு வந்து 1 வீக் ஆகும் அந்த ஸ்டாக் எல்லாமே. அது வந்ததுன்னா நான் அதுவுமே உங்களுக்கு நான் வீடியோவில் போடுவேன். இப்போதைக்கு இந்த ஒரு மாடல் அவைலபிள் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சும் அவைலபிள் இருக்குது. இல்லை 30 இன்ச் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் முத்து தான் உங்களுக்கு. ஓகேங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 260 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருக்கிறத ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த முத்துவும் பவள மாலையும் தான். இது பார்த்திங்கன்னா ரெண்டுமே கலந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. முத்து ப்ளஸ் பவளமும் கலந்துருக்கும். முத்தில் 3 பீட்ஸு, பவளத்தில் 3 பீட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 260 மட்டும்தான். இதில் ஃபுல்லாக உங்களுக்கு முத்து வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை ஃபுல்லாக பவளம் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது நான் வீடியோவில் இப்போ காட்டலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஃபோட்டோ சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவுமே ஜஸ்ட் 260 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நான் முன்ன காமிச்சதில் தான் 24 இன்ச் அவைலபிள் இருக்குது, 30 இன்ச்சுமே அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறதும் சேம் பேட்டர்ன் தான். உங்களுக்கு பவளத்துக்கு பதிலாக ரெட் கலரில் உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து உங்களுக்கு பவளம் முத்து கலந்தது. இதில் வந்து இடையில பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலில் கொடுத்துருப்பாங்க ரெட் கலரில். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே 24 இன்ச் தான். ப்ளஸ் ஷிப்பிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 260 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்க்கறது இந்த பவளம் ரிங்கும் முத்து ரிங்கும் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொம்பு ரிங்கும் இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து இருக்குது, முத்துலேயும் இருக்குது, பவளத்துலேயும் இருக்குது. பவளத்தில் நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணல, முத்தில் மட்டும் காமிச்சிருக்கேன். பவளம் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் 120 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் 120 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரிங் சைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்கிள் சைஸ் சொல்லி தான் நீங்கள் வாங்கிக்க முடியும். கரெக்ட் சைஸ் கிடைக்காது. நீங்கள் பேங்கிள் சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். மேக்ஸிமம் இது எல்லாமே 26 28 பேங்கிள் சைஸ் உள்ளவங்களுக்கு செட் ஆகும். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த ஹேங்கிங் தான். இது நீங்கள் ஸ்டட்டு வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹேங்கிங் மட்டும் நீங்கள் வாங்கி அந்த ஸ்டட்டோடு நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். ஓகேங்களா? ஒரு பேர் உங்களுக்கு 100 ரூபா வரும். இதில் உங்களுக்கு மொத்தம் 4 கலர்ஸ் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சது இருக்குது, அதில் ப்ளைன் கோல்டன் பால் இருக்குது, பிளாக் இருக்குது, முத்து இருக்குது உங்களுக்கு. இதுவுமே பார்த்திங்கன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் உங்களுக்கு 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள கலர்ஸுமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா டிஸ்பிளே பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது ஃபுல்லாகவே கோல்டன் பாலில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. கீழே முன்னே பார்த்தா ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க, ஒயிட் ஸ்டோனில். இது ஃபுல்லாக கோல்டன் பாலில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான். நீங்கள் மேல் ஸ்டட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இதை மட்டும் வாங்கி நீங்கள் எந்த ஸ்டட் கூட வேணால் நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாடு இருந்தால் 60 ரூபா, அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ரூபா. வேணுன்றதை ப்ரைஸாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இதுதான். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு கீழே ஹேங்கிங் ஃபுல்லாகவே முத்தில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸுமே 100 ரூபா மட்டும்தான். வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிஓடி கிடையாது, Online Payment மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக நீங்கள் மணி சென்ட் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் நீங்கள் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கறது ஃபுல்லாகவே கீழே உள்ளது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பீட்ஸில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். இன்றைக்கி போட்டுக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியுமே போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக அவங்களும் பயன்பெறுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு கம்மிங்கில் அப்லோட் பண்ணிடுவோம். நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you.